يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، يا رسول الله صلوات الله عليكم، يا حبيب الله. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، يا رسول الله، محمد رسول الله، يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين وعلى كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அடிவர்களாக அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நஜாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். பிறகு குறித்தவர்களே, எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடுவதற்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது. இந்த மண்ணின் விடுதலைக்காக ஏராளமான இஸ்லாமியர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை தியாகம் செய்திருக்கிறார்கள்.
தன்னுடைய இரத்தத்தை இந்த மண்ணிலே சிந்தி இருக்கிறார்கள். தன்னுடைய உயிரையும் இந்த மண்ணிற்காக வேண்டி ஏராளமான இஸ்லாமியர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். ஒரு படி மேலே தன் குடும்பத்தையே தியாகம் செய்த இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். இந்த இந்திய மண்ணுக்காக ஒரு இஸ்லாமியன் என்ன செய்தான் என்று நாம் பார்க்கின்ற பொழுது பெரும்பாலான இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடியவர்கள் ஏராளம் ஏராளம். அப்படிப்பட்ட வீர தியாகிகளுடைய வரலாறு இன்று மறைக்கப்படுகின்றது. அவர்களுடைய அந்த வீரதீரமான தியாகத்தை மறைப்பது மட்டுமல்ல, ஒரு படிக்கு மேல் அந்த தியாகங்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களெல்லாம் தியாகிகள் அல்ல, இஸ்லாமியர்களை தியாகிகள் என்று சொல்லாதீர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் துரோகிகள் என்று மக்களிடத்திலே பொய் பிரச்சாரங்களை இன்று செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பு குறித்தவர்களே, சங் பரிவார அமைப்புகள் சார்பாக இந்திய முழுவதுமே முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதில் முப்பத்தி இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்றரை லட்சத்திற்கு மேல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெரும் நிறுவனங்களை கையில் வைத்துக் கொண்டு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை, இஸ்லாமிய தியாகிகளை இந்த மண்ணிற்காக வேண்டிய ரத்தத்தையும் பொருளையும் உயிரையும் குடும்பத்தையும் தியாகம் செய்த அந்த தியாகிகளை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலும் பொய் பிரச்சாரங்களையும் செய்யக்கூடிய இந்த சூழல் எதிர்கால தலைமுறைக்கு ஒரு தவறான சித்தரிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு குறித்தவர்களே, இப்படிப்பட்ட சூழலில் உண்மையான வரலாறு என்ன, உண்மையான இஸ்லாமிய ஜாகி தியாகிகளுடைய வரலாற்றை அறிவது இக்கால சூழலில் கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையை அறிந்து கொள்வது, உண்மையை பரப்புவது, அடுத்த தலைமுறை தலைமுறையினர்களுக்கு உண்மையான வரலாற்றை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஜும்மாவிலே மதச்சாயம் பூசப்பட்டு மறைக்கப்பட்ட வரலாறுகளில் மிக குறிப்பான ஒருவராக திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை முழுக்க முழுக்க மதச்சாயம் பூசி அவர்கள் செய்த தியாகத்தை கொச்சைப்படுத்தி அவர் தியாகி அல்ல துரோகி என்ற அடிப்படையில் இந்த சமூகத்தில் சொல்லக்கூடிய கருத்துகள் பரவலாக நிலவிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, திப்பு சுல்தான் மைசூரை ஆண்ட மன்னர் என்பதை தாண்டி ஆங்கிலேயர்களுக்கு பெரும் எதிரியாக இருந்தவர். ஆங்கிலேயர்களுக்கு பெரும் எதிரியாக அவர்களுடைய தூக்கத்தை கலைத்த கலைத்தவர் தான் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் காலூன்றுவதற்கு பெரும் எதிர்ப்பு சக்தியாக இருந்தவர்கள் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆங்கிலேயர்களை இந்த இந்திய திருநாட்டை விட்டு, இந்த மண்ணை விட்டு விரட்டடிக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு வாழ்ந்தவர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அன்பானவர்களே, திப்பு சுல்தானுடைய தலைமையின் கீழ் ஒரு கால் விடுதலை போராட்டம் ஒற்றுமையோடு நடந்திருந்தால் இந்தியா என்றோ வெற்றி அடைந்திருக்கும். திப்பு சுல்தானுடைய தலைமையின் கீழ் இந்திய விடுதலைக்காக வேண்டி எல்லோரும் ஒரு கரம் கோர்த்து அவர்கள் போராடி இருந்தால் இந்தியாவுடைய வெற்றி கனியை முன்பே சுவைத்திருக்கலாம். அப்படிப்பட்ட பெரும் தியாகிதான் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். திப்பு சுல்தானின் தந்தை மைசூர் மன்னர் ஹைதர் அலி அவர்கள். அவருடைய சின்ன வரலாறை தெரிந்து கொள்வோம். திப்பு சுல்தானுடைய தந்தை ஹைதர் அலி, அவர் மைசூருடைய மன்னர். அவருக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவிக்கு ஆண் வாரிசே கிடையாது. அடுத்தடுத்த குழந்தைகள் எல்லாம் பெண்களாகத்தான் பிறக்கிறார்கள். ஒரு கட்டத்துல நிராசையான அந்த தாய் கணவனிடத்துல சொல்லுவாங்க, அன்பு கணவரே, நீங்கள் இன்னொரு திருமணம் பண்ணிக் கொள்ளுங்கள், நம்முடைய வாரிசு எல்லாம் பெண்களாக இருக்கிறார்கள், ஆண் வாரிசு இல்லை என்ற அடிப்படையில் முதல் மனைவி என்ன செய்யறாங்க, தன் கணவன் சொன்னாங்க, பஹுருநிசா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை தன் முதல் தன்னுடைய கணவனுக்கு இரண்டாவது மனைவியாக திருமணம் முடித்து வைக்கிறார்கள் முதல் மனைவி. இந்த ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆனது. அதாவது திப்பு சுல்தானுடைய தந்தை ஹைதர் அலி அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் பஹுருநிசாவோடு திருமணம் நடக்கிறது. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க, என்ன நேர்ச்சை பண்ணிக்கிறாங்கன்னா, தனக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை ஆணாக இருந்தால் அந்த முதல் ஆண் குழந்தை மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்பது, இரண்டாவது குழந்தை ஆணாக இருந்தால் அந்த இரண்டாவது ஆண் குழந்தையை அரசருடைய வாரிசாக ஆக்குவது என்று நேர்ச்சை பண்ணிக்கிறாங்க. அவர்களுக்கு ஐந்து வருடம் தொடர்ந்து குழந்தைகள் இல்லை. திருமணமாகி அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாம தான் இருக்கிறாங்க. இறைவன் அருளால் அவர்களுக்கு என்ன செய்து, நவம்பர் மாதம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது இருபதாம் தேதி திப்பு சுல்தான் முதல் குழந்தையாக பிறக்கிறார். என்ன நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க? முதல் குழந்தையை மார்க்கத்திற்காக, மார்க்க கல்விக்காக, இறை பணிக்காக, இறைவனுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற நேர்ச்சை. அந்த நேர்ச்சையின் அடிப்படையிலே திப்பு சுல்தான் என்ன செய்யறாங்க, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஆர்வம் ஊட்டி அந்த துறையிலே அவரை திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஈடுபடுத்துறாங்க.
இரண்டாவது குழந்தையும் பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு கரீம் என்ற பெயரை சூட்டுகிறார்கள். இந்த இரண்டாவது குழந்தை என்ன நோக்கம்? இவர்தான் அரச வாரிசாக இவர் இருக்க வேண்டும். ஆனா என்ன பிரச்சனைனா, இவர்கள் நினைத்தது ஒன்று, இறைவனுடைய முடிவு ஒன்று. இவர் வளர வளர உடல்நிலை சரியில்லாமல் படுத்து படுக்க ஆயிடுறாரு. ஒரு கட்டத்துல அண்ணன் திப்பு சுல்தானுக்கு பதினைந்து வயதாகுது. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது அதிக ஆர்வமாக இருக்கக்கூடிய திப்பு சுல்தானை ஹைதர் அலி தந்தை என்ன செய்கிறாரு? போய் அழைத்து வருகிறார். இல்ல, தம்பியுடைய உடல்நிலை சரியில்லை என்ற அடிப்படையில் அழைத்து வந்து அந்த பதினைந்து வயது சிறுவனுக்கு போருக்கு போருடைய கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறார். போர்க்கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்து போர் செய்வது எப்படி எல்லா விஷயங்களையும் திறமைப்பட அவருக்கு தந்தை ஹைதர் அலி அவர்கள் கற்றுக் கொடுப்பது மட்டுமல்லாமல், பதினைந்து வயதாக இருக்கின்ற பொழுது பெத்தனூருடைய அரசர் ஹைதர் அலி அவரிடத்திலே வாலாட்டுகிறார், கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறார், போருக்கு அழைக்கிறார். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருதுன்னா, ஹைதர் அலி திப்பு சுல்தானுடைய தந்தை பெத்தனூருடைய அரசரிடத்திலே போர் செய்யக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. அந்த சூழல் வந்ததுமே பதினைந்து வயசு பையன் திப்பு சுல்தானை கூட்டிட்டு போறாங்க போருக்கு. போருக்கு செல்கிறார்கள், போர் நடக்கிறது. இங்க என்னன்னா, பதினைந்து வயது சிறுவனாக இருக்கக்கூடிய திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரொம்ப அருமையான முறையில இந்த போரை கையாளுறாங்க. இங்க போர் நடந்துட்டே இருக்குது. இவங்க நேரா போய் குடும்பத்தை என்ன செய்யறாங்க? பிணை கைதிகளாக பிடித்துக் கொள்கிறார்கள். எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய அரசனின் குடும்பம் திப்பு சுல்தான் பதினைந்து வயது பருவத்தில் உள்ள திப்பு சுல்தானுடைய அந்த கட்டுப்பாட்டில் வந்து விடுகிறார்கள், பிணை கைதியாக பிடித்து விடுகிறார்கள். இது அந்த போர் நடக்கக்கூடிய இடத்துக்கு தெரிஞ்சதுமே எதிரில் இருக்கக்கூடிய அரசன் என்ன செய்யறாரு? சரண்டர் ஆயிடுறாரு. இல்ல நான் போரை விட்டு நின்று என்ன செய்யறாங்க? குடும்பம் அங்க கைதியாக பிடிக்கப்பட்டதுமே அங்க போர் நிப்பாட்டப்பட்டு என்ன செய்யறாங்க? கைதியாக அந்த அரசரும் வந்து விடுகிறார். இப்ப என்னன்னா, பதினைந்து வயதான நம்ம பிள்ளை இவ்வளவு அறிவார்ந்த முறையில அழகிய முறையில இந்த போரை கையாண்டிருக்காருன்னு சந்தோஷம். பிடித்த அந்த பிணை கைதிகளை பார்ப்பதற்காக நீ வருவதற்கு முன்பு, ஹைதர் அலி தந்தை வருவதற்கு முன்பு தளபதி அவர் மக்பூல் கான் என்று சொல்லக்கூடிய தளபதி என்ன செய்யறாரு? பார்க்க வர்றாரு. பார்க்க வந்தவர் ரொம்ப சந்தோஷமா திப்பு சுல்தானுக்கு அருமையான விஷயம், இந்த வயசுல இவ்வளவு அருமையா நீங்க கையாண்டிருக்கீங்க இந்த போறன்னு தட்டி கொடுக்கிறாரு. தட்டி கொடுத்துட்டு இங்க என்ன சிக்கல்னா, தளபதி கொஞ்சம் விவகாரமான ஆளு. பொதுவா கைதிகளை பிடித்து வந்தால் பிணை கைதிகளாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அத்துமீறல் சிலது நடக்கும். அந்த அத்துமீறலில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் அந்த தளபதி என்ன செய்யறாருன்னா, திப்பு சுல்தானுக்கு இருக்கும் பொழுது கொஞ்சம் அத்துமீறல்ல ஈடுபடுகிறார். அப்ப திப்பு சுல்தான் சொன்னார், இல்ல, அவங்க நம்மளை நம்பி வந்தவங்க, பிணை கைதிகள், அரசை நம்பி வந்தவர்கள், அவர்கள் அரசு, அவர்களும் ஒரு அரசு குடும்பம் தான். எனவே இந்த மாதிரி அத்துமீறல் கூடாது என்று அவர்கள் தடுக்கின்ற பொழுதும் கேட்கல. ஒரு இடத்துல என்ன செஞ்சிட்டாருன்னா, முதல் முதலில் தன்னுடைய தளபதியாக இருந்தாலும் அந்த அத்துமீறல் நடக்கக்கூடிய சமயத்தில் முதல் முதலில் திப்பு சுல்தான் அந்த அரசுடைய அரசியலுடைய அந்த கட்டத்தில் கால் வைக்கக்கூடிய அந்த தருணம் ஒரு தவறை கண்டிக்கும் விதமாக தன்னுடைய தளபதியை சுட்டு கொலை செய்கிறார்.
இதுதான் முதல் முதல் அவர் உள்ள வர்றாரு. ஒரு தவறை தட்டி கேட்கக்கூடிய சமயத்தில் அவன் தன்னை சார்ந்தவனாக இருந்தாலும் தவறு செய்தால் தவறுதான், குற்றம் தான் என்ற அடிப்படையில் யாராக இருந்தாலும் நாம் தவறு செய்யபவர்கள் செய்யக்கூடியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த இடத்துல தன்னுடைய தளபதி என்ன செஞ்சிடறாரு, சுட்டு கொலை பண்ணிடுறாரு. எதற்காக வேண்டி? எதிரிகளாக பிடிக்கப்பட்ட பிணை கைதியிடத்திலே அத்துமீறல் நடக்கக்கூடிய சமயத்தில் அவர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி என்ன செய்யறது, திப்பு சுல்தான் தன்னை சார்ந்தவரை அந்த இடத்துல கொலை செய்ய வேண்டிய சூழல் வந்து விடுகிறது. இதுதான் அவருடைய அரசியலின் ஆரம்ப காலங்கள். அன்பானவர்களே, அதற்கு பிறகு நீண்டகால வாழ்க்கை. சொல்லப்போனால் தந்தை மிகச்சரியாக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் ஆறுல தந்தை மூத்தாயிடுறாங்க. அதே டிசம்பர் இருபத்தி ஆறுல இருபத்தி நாலுல முப்பத்தி ரெண்டு வயசு திப்பு சுல்தானுக்கு ரஹமத்துல்லாஹி அலைஹி முப்பத்தி ரெண்டு வயசுல அரசராக மன்னராக அவர்கள் பதவி ஏற்கிறார்கள். பெரும்பாலும் ஒரு பதவியில வந்தவங்க முதலமைச்சராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் பதவிக்கு வந்த முதல் நாள்ல என்ன கையெழுத்து போடுவாங்கன்னு நாடே பார்க்கும். முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு எல்லாமே எதிர்பார்ப்போம். திப்பு சுல்தான் பதவிக்கு வந்ததுன்னு என்ன செய்தார் தெரியுமா? துரோகிகளுடைய பட்டியலை கேட்கிறார். துரோகிகளுடைய பட்டியலை கேட்கிறாங்க. ஒரு பட்டியல் அவருக்கு கொடுக்கப்படுது. துரோகிகளுடைய பட்டியலை கொடுக்கக்கூடிய அந்த நபருடைய உள்ளத்தில் இப்படி இருக்குது, ஆஹா துரோகிகள் ஒளிந்தார்கள், இன்னும் நம்ம நாட்டுல துரோகிகளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்துலதான் துரோகியுடைய பட்டியல் எடுத்து திப்பு சுல்தான் கொடுக்குறாங்க. அவர் வாங்கினார், வாங்கி படித்தார். படித்ததும் சொன்னார், இவர்களெல்லாம் துரோகிகளாக இருந்தாலும் நம் மண்ணை சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் துரோகிகள் தான் இருந்தாலும் நம் மண்ணை சார்ந்தவர்கள், இனிமேல் இவர்கள் எனக்கு எதிரி அல்ல, ஒட்டுமொத்த எல்லோருக்கும் எதிரி ஆங்கிலேயர்கள் தான், ஆங்கிலேயர்கள் தான் நம்முடைய எதிரி என்று அந்த சீட்டை கிழித்து தூக்கி வீசிட்டார். இவர்களின் பக்கம் கவனம் வேணாம், நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த இந்திய திருநாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நம்முடைய ஒட்டுமொத்த எதிரி ஆங்கிலேயன் என்று அதை கிழித்து தூக்கி வீசினார். அன்பானவர்களே, திப்பு சுல்தானுடைய அந்த வாழ்க்கை எதிரிகளுடைய விஷயத்திலே அவர்கள் செய்த போராட்டங்கள் ஏராளம். எவ்வளவோ விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையில் நம்ம கணிக்க முடியுது. திப்பு சுல்தான் எவ்வளவு தூரம் ஆங்கிலேயர்களுடைய வெறுப்பு அவருடைய உள்ளத்தை இருந்தது என்று சொன்னால், ஒரு இயந்திரம் புலி, இயந்திர புலி என்று வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். இயந்திர புலி, உண்மையான புலி அல்ல, ஒரு புலியை இயந்திரத்துல உருவாக்கி இருக்காரு. எப்படிப்பட்ட இயந்திர புலின்னு சொன்னா, இயந்திரத்துல புலி உருவாக்கின மாதிரியே இயந்திரத்திலேயே ஒரு ஆங்கிலேய வீரனை உருவாக்குகிறார். ஆங்கிலேய வீரர் அந்த ஆங்கிலேய வீரரை இயந்திரத்தில் உருவாக்கியக்கூடிய கர்ஜனையோடு என்ன செய்யும், அவரை தாக்க வரும், அவர் கத்துவார், அலறுவார். இதெல்லாம் ஒரு ஒரு இயந்திரத்தில் உருவாக்கின ஒரு விஷயம். எதற்காக வேண்டினா இதை தினமும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாமா. தன்னுடைய உள்ளத்திலே, ஆழ் மனதிலே, அவருடைய உள்ளத்தில் இப்படிப்பட்ட விஷயங்கள் ஆழ்ந்து பதிய வேண்டும் என்ற எண்ணத்திலே அதை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்முடைய எதிரி ஆங்கிலேயன் தான், நான் நம் புலி போன்று கர்ஜித்து அவனை எல்லோரும் சேர்ந்து அவனை எதிர்க்க வேண்டும், அவன் நம்முடைய நிம்மதியை நமது மண்ணை சூறையாட வந்திருக்கிறான் என்ற அடிப்படையில் அவருடைய ஆழ் மனதில் எதிரியாக இருந்தது ஆங்கிலேயன் மட்டும்தான். அன்பு குறித்தவர்களே, திப்பு சுல்தான் மன்னராக இருக்கக்கூடிய அந்த திப்பு சுல்தானை இன்று இருக்கக்கூடிய கயவர்கள் சொல்வார்கள், திப்பு சுல்தானை மன்னராக மட்டும் பாருங்கள், தியாகியாக பார்க்காதீர்கள். திப்பு சுல்தானை மன்னராக மட்டும் பாருங்க. ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா, தன் உடலை இந்த இந்திய திருநாட்டுக்காக வேண்டி தியாகம் செய்த அந்த தியாகியை சுதந்திர போராட்ட தியாகி என்றுதான் சொல்ல வேண்டும். சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டவர் அவர்தான். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மன்னரா மட்டும் பாருங்க, தியாகியா பார்க்காதீங்க என்பதாக சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, திப்பு சுல்தானுடைய கடைசி காலம் சாதாரணமான ஒரு படை எதிரிடத்திலே போராடக்கூடிய ஒரு மன்னராகத்தான் இருந்தாரே தவிர சிம்மாசனத்தில் உட்கார்ந்த, அரியணையில் உட்கார்ந்த மன்னராக இருக்கவில்லை. இறுதி கட்டத்திலும் கூட எதிரிகளால் அவர் கொலை செய்யப்படுகின்ற பொழுது தன் கூட்டத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து கேட்கிறார், மன்னரே, கடைசி காலம் ரொம்ப முடியாம இருக்கிறீங்க, இப்ப நம்ம சரண் அடைஞ்சா நம்ம உயிர் பாதுகாக்கப்படும் அப்படின்னு கேட்ட அந்த ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை சொன்னார்? இருநூறு ஆண்டுகள் ஆடுகளாக இருப்பதை விட, ஆடுகளாக இருநூறு ஆண்டுகள் இருப்பதை விட புலியாக இரண்டு நாட்கள் வாழ்ந்து செல்லலாம் என்று சொன்னவர் திப்பு சுல்தான். அவ்வளவு தூரம் இந்த இந்திய திருநாட்டுக்காக வேண்டி இந்த இந்தியாவை அழிக்க வந்த அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரே போராடியவர் திப்பு சுல்தான். அவருடைய இறுதி காலம் வரை இந்த இந்தியாவுக்காக வேண்டிய போராடினார். சுதந்திர போராட்ட தியாகி என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பானவர்களே, அவருடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி தெரியுமா? எல்லோருக்கும் சமமாக கல்வி இருக்க வேண்டும், கல்வியாளர்களாக நம் நம் நாட்டு மக்கள் எல்லோரும் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான்கு மைல்களுக்கு பக்க நான்கு மைலுக்கு நான்கு மைல்களுக்கு இடையிலே பள்ளிக்கூடங்கள் இருக்கும். ஒவ்வொரு நான்கு மைல்களுக்கு இடையில பள்ளிக்கூடம் இருக்கும். இது அவருடைய ஆட்சியில் நடந்த விஷயம். எல்லோரும் மார்க்க எல்லோரும் கல்வியாளர்களாக இருக்க வேண்டும். கல்வியில் மேம்பட்ட சமூகம் தான் உலகத்தில் சாதனை படைக்க முடியும். இது திப்பு சுல்தான் கொண்டு வந்தது. அதே போன்று அரசு வருமானத்திற்காக வேண்டி மதுபானங்கள் மதுகளை தயாரிக்கலாம் என்று அரசவையிலிருந்து ஒரு வார்த்தை வரும் பொழுது சொன்னாங்க, அரசுடைய கஜானாவை நிரப்புவதற்காக வேண்டி மக்களுடைய உடல்நிலைகளை கெடுக்கக்கூடாது. மக்களுடைய உடல்நிலைகள், ஒழுக்கங்கள், பொருளாதாரத்தில் கேடு விளைவிக்கக்கூடிய மதுவை வைத்துத்தான் இந்த அரசு கஜானா நிரப்ப வேண்டும் என்றால் அந்த கஜானா எனக்கு வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு மாவீரர், அழகிய சிறந்த ஆட்சியை படைத்தவர். சொல்ல போனா பெரும்பாலும் எல்லா அரசும் மதுக்கடை வச்சுதான் இயங்கிட்டு இருக்குது. ஆனா மது விலக்குன்னு சொல்லுவாங்க முன்னாடி, ஆனா அதை யாரும் நடைமுறைப்படுத்த முடியல. ஆனால் திப்பு சுல்தானுடைய காலத்தில் நடைமுறைப்படுத்தினார். மது பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தியவர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். பிரிட்டிஷ்காரங்க விவசாயிகள்கிட்ட கஞ்சாவை பயிரிடுவதற்கு வலியுறுத்துவார்கள். திப்பு சுல்தான் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அதை தடை செய்தார், பகிரங்கமாக தடை செய்தார். அதே போன்று பாலியல் தொழிலை பகிரங்கமாக தடை செய்தார். அடிமைகளை விற்பதை பகிரங்கமாக தடை செய்தார். மேல்ஜாதி கீழ்ஜாதி என்ற பிரச்சனை வருகின்ற பொழுது கீழ்ஜாதிக்காரர்கள் மேலாடை அணியக்கூடாது என்ற அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்துச்சு. அந்த விஷயத்தை மாற்றி அமைத்தவர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். என்ன கொடுமைனா, அது ஒரு சமூகம். அந்த சமூகம் இன்று எப்படி இருக்கிறது என்று சொன்னால், திப்பு சுல்தானுடைய காலத்திலே எந்த சமூகம் ஒடுக்கப்பட்டதோ அந்த சமூகத்திற்கு உரிமையை வாங்கி கொடுத்தார். மேலாட போடக்கூடாதுன்னா நீங்கள் போட வேண்டும் என்ற சட்டத்தை போட்டார் திப்பு சுல்தான். அந்த சமூகம் தான் இன்னைக்கு நேரில் மாற்றமா நம்மளுக்கு இருக்குது. அந்த சமூகம் தான் நமக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய இந்துத்துவா அந்த அமைப்போடு சேர்ந்து நமக்கு எதிராக இருக்கக்கூடிய சமூகமாக இன்று இருக்கிறது. இப்படி நிறைய செய்திகளை சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா திப்பு சுல்தான் மதவாதின்னு சொல்றாங்க. ஆனா அவர் மதச்சார்பற்ற அரசை நிறுவியவர். அவருடைய காலத்தில் அரசு கசானாலிருந்து கோயில்களுக்கு கொண்டு போகும். கோயில்களுக்கு போற மாதிரி பிராமண மடங்களுக்கும் முஸ்லிம் ஸ்தாபனங்களுக்கும் கோயிலுடைய அறிவாலங்களுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் ஆண்டுதோறும் அரசுடைய கசானாவிலிருந்து போகும். ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் போயிட்டு இருந்துச்சு. இது திப்பு சுல்தான் ஆட்சியில் ஒரு சமமான ஆட்சியாக, எல்லோருக்கும் நீளமாக செய்த ஆட்சியாக அவருடைய ஆட்சி இருந்தது. விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக வேண்டி உழுதுமனுக்கு நிலம் சொந்தம் என்று சொன்னவர். யார் உழுவுறீங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு நிலம் சொந்தம். இது விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக வேண்டி அந்த காலத்துல கசையடியெல்லாம் இருந்துச்சு. அதை எப்படி மாத்தினார்னா, கசையடியெல்லாம் இன்னைக்கு கிடையாது. தப்பு செஞ்சா ரெண்டு மரம் நடணும், அந்த ரெண்டு மரம் நாலு அடி வளர வரைக்கும் பாதுகாக்கிறது உங்க வேலை. அப்படி செஞ்சீங்கன்னா அதுதான் உங்களுடைய தப்புக்குண்டான தண்டனை. தண்டனையை மாற்றி அமைத்தார். கசையடி என்ற தண்டனையை மரங்களை வளர்க்க வேண்டும் என்ற இந்த இந்திய திருநாட்டை அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்காக வேண்டிய அந்த விவசாயத்தை ஊக்குவித்தவர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இத்தகைய எத்தனையோ நல்ல திட்டங்களை இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டு மக்களுடைய நலனுக்காக வேண்டி செய்தவர் தான் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவரை பற்றி இன்று மதச்சாயம் பூசப்பட்டு அவர் இஸ்லாமியர்கள் என்று வந்தாலே பெரும்பாலும் தீவிரவாதிகளாகத்தான், துரோகிகளாகத்தான் சித்தரிப்பார்கள். சொல்லப்போனா ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்ல பிரபலியமான ஒரு நடிகர் திப்பு சுல்தானுடைய வேடத்துல நடிப்பதற்காக வேண்டி அவர் என்ன செய்யறார், முன் வர்றாரு. நடந்த செய்தி. இந்துத்துவவாதிகள் பெரிய போராட்டம் பண்ணாங்க, நீங்க நடிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு படங்களின் மூலமாக சில விஷயங்கள் இந்த சமூகத்திற்கு எடுத்து காட்டப்படுகிறது. ஆனா படத்தை ஊக்குவிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எத்தனையோ வரலாறுகள் படங்களில் நடிக்கப்படுகின்ற பொழுது இந்த சமூகத்திலே அந்த வரலாறுகள் உள்ளத்திலே ஆழ்மனதில் பதிந்து விடுகிறது.
அந்த எதிர்ப்பு என்னன்னா, திப்பு சுல்தான மாதிரி அவர் நடிச்சுட்டாருன்னா அவரை பத்தி இந்த சமூகம் தெரிஞ்சிடும். பெரும்பாலும் திப்பு சுல்தானுடைய விஷயம் அது பிரபலியமான நடிகர் வேற. அந்த பிரபலியமான நடிகர் நடிப்பதற்கு ஒத்துக்கொண்ட பொழுது இந்த இந்துத்துவவாதிகள் என்ன செஞ்சாங்க, அதை தடுத்தார்கள், ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அவர் பின்வாங்கி போயிட்டாரு. இது மட்டுமல்ல, சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே நடந்த செய்தி, டிவி நிகழ்ச்சி தொடர் நிகழ்ச்சியில் திப்பு சுல்தான் வரலாறுகளை பதிவு செய்து அந்த வரலாறுகள் தொடர்களாக போடப்பட்ட பொழுது பயங்கரமான எதிர்ப்பு. இதை போட்ட நிறுவனங்கள்ல தீ வைத்து கொளுத்தினார்கள். ஐம்பத்தஞ்சு பேர் போட்டா போனாங்க, நிறைய பேர் படுகாயம். ஒரு கட்டத்தில் நீதிமன்றத்தில் மூலமாக சமரசம் பேசப்படுது, நீங்க போட்டுக்கோங்க, ஆனா கற்பனை கதைங்கிற வார்த்தை மட்டும் வரணும். திப்பு சுல்தானுடைய வரலாறு போடு, ஆனா என்ன செய்யணும், கற்பனை கதை, உண்மையான ரத்தம் சிந்திய வரலாறை கற்பனை கதை என்றுதான் போட்டார்கள், வேற வழி இல்லாம. ஆனால் எத்தனையோ புராணங்கள் இன்றும் வரலாறு என்று தொலைக்காட்சிகளிலே போடப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டிற்காக, இந்த மண்ணிற்காக தன்னுடைய ரத்தத்தை, உயிரையும் குடும்பத்தையும் எல்லாத்தையும் இழந்த திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கற்பனை கதையாக இந்த சமூகம் பாவித்தது. அன்பானவர்களே, இந்த இது போன்ற வரலாறுகள் மறைக்கப்படுகின்ற பொழுது, இது போன்ற வரலாறுகளுடைய உண்மைத்தன்மைகள் மக்களுக்கு மத்தியிலே தவறாக சித்தரிக்கப்படுகின்ற பொழுது, நாம் நம்முடைய சமூகத்தில் உள்ள குறைகள் என்ன தெரியுமா? நமது முன்னோர்களுடைய வரலாறுகளை தட்டி எழுப்புவது நம்முடைய கடமை. நமது பிள்ளைகளுக்கு தெரிவதற்கு முன்பு முதல் நாம் தெரிந்திருக்க வேண்டும். திப்பு சுல்தான் யாரு அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது, பெருசா அவரை பத்தி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அவுரங்கசீப் பெரும்பாலும் இந்த ரெண்டு பேரை கேட்டா அவங்க பயப்படுவாங்க, கோபம் வரும். ஏன்னா ரெண்டு பேரையும் அவர்கள் பேரை கேட்கும் பொழுதே கோபப்படுவாங்க எதிரிகள். ஏன்னா இந்த ரெண்டு பேருடைய அந்த உண்மை வரலாறு தெரிந்தால் இந்த நாட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது, எல்லாம் சமூகமா சுமூகமாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். இந்த சுமூகத்தை கெடுப்பதற்கு இந்த ரெண்டு பேருடைய உண்மை வரலாறு இருப்பதனாலதான் ரெண்டு பேர்த்த பேரை கேட்டாலும் அலர்ஜி அவர்களுக்கு. இது அன்புக்குரியவர்களே, இருபத்தி ஒன்பதாவது சுதந்திர அந்த திருவிழாவை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி உண்மையாக பாடுபட்ட, ரத்தம் சிந்திய, பொருளாதாரத்தை கொடுத்த, குடும்பத்தை இழந்த பெரும் பெரும் இஸ்லாமிய தியாகிகள் இருக்கிறார்களே, அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டும். அவர்கள் சார்ந்த விஷயங்களை, செய்திகளை படிக்க வேண்டும். அதெல்லாம் அவர்களை போன்று உண்மையான தியாக உணர்வோடு வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.